பூஜை அறையில வைக்கக்கூடாத படங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நவகிரகங்களோட படத்தை வீட்டில் வச்சு பூஜை பண்ணக்கூடாது. நவகிரக தோஷம் இருந்தா அந்த கிரகத்துக்குரிய தெய்வத்தை கோயிலுக்கு போய் வழிபட்டுட்டு வரலாம். ஆனா வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணக்கூடாது. காளி, பிரத்யங்கரா தேவி, நரசிம்மர் இந்த மாதிரியான உக்கிர தெய்வங்களை வீட்டில் வச்சு வழிபடக்கூடாது அப்படின்னு சில பேர் சொல்லியிருப்பாங்க. தப்பு செய்யறவங்க தான் இந்த தெய்வங்களை வீட்டில் வச்சு வழிபாடு பண்றதுக்கு யோசிக்கணுமே தவிர தாராளமா நம்ம வழிபாடு பண்ணலாம். கட்டாயம் நம்ம வீட்டில் இருக்க வேண்டிய படம் அப்படின்னு பார்த்தோம்னா குலதெய்வத்தோட படம் இருக்கணும். எந்திரங்களை வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணலாமா அப்படின்னா நம்ம மற்ற சாமி படங்களுக்கு எப்படி பூஜை பண்ணுவோமோ அந்த மாதிரி பூஜை பண்ணணும். இந்த எந்திரங்களோட சக்தி பன்னிரெண்டு வருடம் மட்டுமே. அந்த பன்னிரெண்டு வருடம் வரைக்கும் நம்ம அந்த எந்திரத்தை வீட்டில் வச்சு பூஜை பண்ணலாம். அந்த மாதிரி வச்சு வழிபாடு பண்ணும்போது அது நேர்மறை எண்ணங்களை அதிகரிக்கும், நல்ல நல்ல நிகழ்வுகள் வந்து நடக்கும். பன்னிரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம வந்து பூஜை அறையில நம்ம வச்சு அந்த எந்திரங்களை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அப்படியே ஆப்போசிட்டா நடக்கும். நல்ல சக்திக்கு பூஜை பண்றதுக்கு பதிலாக துர்சக்தியை பூஜை செய்யறதுக்கு சமமாயிடும். முடிஞ்ச வரைக்கும் எந்திரங்கள்ல பூஜை அறையில வச்சு வழிபாடு செய்யறதை தவிர்க்கிறது நல்லது.